வணக்கம். பதிவு எண் 514. இஷ்ட தெய்வம் கண்ணன். ஆயப்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றனை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. ஆயப்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை கட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆரேரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆரேரோ. ஆயப்பாடி மாளிகையில் தாய்மடி கன்றினி போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போலிலே செய்த தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போலிலே செய்த தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதமா ஆராரோ. மண்டலமே உறங்குதமா ஆராரோ. ஆயப்பாடி மாளிகையில் தாய்மடி கன்றினி போல் மாயக்கண் தூங்குகிறான் தாலேலோ. நாகப்பழம் மீதினவள் நர்த்தனங்கள் ஆடிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டாள் தாலேலோ. நாகப்பழம் மீதினவள் நர்த்தனங்கள் ஆடிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டாள் தாலேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும் யாரவனை தூங்க விட்டால் ஆராரோ. யாரவனை தூங்க விட்டால் ஆராரோ. ஆயப்பாடி மாளிகை தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசியிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசியிலே தூங்கிவிடு அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை காண்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியர் வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயப்பாடி மாளிகையில் தாய்மடி கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. நன்றி.